இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களின் கலந்துரையாடல். இலங்கை தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான நீதியை வலியுறுத்தி வெளியாகியுள்ள நூல். குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்த யோசிதவின் நண்பர்கள். இருநாட்டு கடற்தொழிலாளர் பிரச்சினைக்கு தீர்வு காணும் இந்திய இலங்கை கடற்தொழிலாளர் பேச்சுவார்த்தை. மன்னார் பிரதேச சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கைப்பற்றுமாக இருந்தால் கனிய வளங்கள் பாதுகாக்கப்படும். டேனியல் வசந்தன். பிரித்தானியா விதித்துள்ள தடை தான் வரவேற்பதாக பகிரங்கமாக அறிவித்த கரி ஆனந்த சங்கரி. பிரித்தானியா விதித்த தடை இலங்கை அரசினுடைய நிலைப்பாடு வெளியீடு. போரை நடத்தியதே நான் தான், பிரித்தானியாவின் முடிவுக்கு எதிராக மஹிந்த ஆவேசம். சர்ச்சைகளின்றி சமரசமாக முடிந்த கோப்பாய் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். வவுனியா மாநகர சபையால் அதிக வரியறவீடு மக்களின் தலையில் பாரிய சுமையை ஏற்படுத்தும் என்கிறார் திலகநாதன் எம்பி. பிரித்தானியா விதித்த தடையின் பின்னணியில் கனடாவின் அழுத்தம், எழுந்துள்ள குற்றச்சாட்டு.
தொடர்வது விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளர்களின் கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது.
குறித்த கலந்துரையாடல் இன்றைய தினம் முற்பகல் யாழ் சுண்ணாக்கு பகுதியில் நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மானிப்பாய் தொகுதி தலைவரும் வேட்பாளருமான தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது.
உள்ள உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கென போட்டியிட உள்ள வேட்பாளர்களுடையான கலந்துரையாடல் இன்று இடம்பெற்றது. முக்கியமாக கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக பல்வேறு தரப்புகளிலிருந்து இந்த முறை எங்களுடன் இணைந்து இருக்கின்ற அனைவரையும் ஒன்றிணைத்து பலமானதொரு கட்டமைப்பை, ஒரு அணியை உருவாக்கி இருக்கிறோம். இந்த முறை எங்களுடைய பிரதேச சபையில் உள்ள பதினெட்டு வட்டாரங்களிலும் மிக முக்கியமான ஏற்கனவே உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருந்து சமூக பணியாற்றி இருக்கிற முக்கியமான நபர்களை, அதாவது இளைஞர்களை கூடுதலாக உள்ளடக்கி இந்த முறை எங்களுடைய அணி களமிறங்குகின்றது.
முக்கியமாக பதினெட்டு வட்டாரங்களையும் கைப்பற்றி நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு முன்முயற்சியாக நாங்கள் இதனை ஏற்படுத்தி இருக்கின்றோம். பொதுவாக எங்களுடைய மக்களுடைய எதிர்பார்ப்பு தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் ஒன்று திரள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தமிழ் மக்கள் மத்தியில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதற்காக ஒரு முன்முயற்சியாக எங்களுடைய உள்ளூராட்சி மன்றத்திலே பல்வேறு தரப்புகளிலே தேர்தலிலே நின்று வெற்றி பெற்ற எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய அணியிலே இருக்கின்ற முக்கியமான நபர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து இந்த முறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து நீண்ட இடைவெளிகளுக்கு பின்னர் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்டு இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சியை கைப்பற்றியிருந்தது. அதற்கு பிற்பாடும் நடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே எங்களுடைய கட்சி பலமானதொரு அணியாக வெற்றி பெற்று எங்களுடைய மக்களுக்கு பல்வேறு வகையான சேவைகளை ஆற்றி வந்திருக்கிறது. அதே போல அந்த அபிவிருத்தி திட்டங்கள் மேலும் வலுப்பெறத்துக்கும் அந்த திட்டங்களை முடிவுறுத்துவதற்கும் புதிதாக உள்ளூராட்சி மன்றங்களினூடாக சுபீட்சமானதொரு எதிர்காலத்தை மக்களுக்கு வழங்குவதற்காக எங்களுடைய அணி தயாராக இருக்கிறது. அதற்காக எங்களுடைய மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஓரணியில் நின்று இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்திற்கு நேரே புள்ளடியிட்டு எங்களுடைய கட்சி சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கிற வேட்பாளர்களை வட்டாரங்களிலே பெருவாரியாக வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இலங்கையின் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கான நீதி என்ற அடிப்படை உண்மையை அடிப்படையாக கொண்ட புதிய சிறு புத்தகம் வெளியாகியுள்ளதாக அமெரிக்காவின் செய்தித்தளம் தெரிவித்துள்ளது.
இரண்டாயிரத்து ஒன்பது மே பதினெட்டு அன்று முடிவடைந்த இருபத்தி ஆறு ஆண்டுகால போரின் இறுதி கட்டங்களில் இலங்கை அரசு தமிழ் மக்களுக்கு எதிராக இனப்படுகொலை செய்தது என்ற கட்டாய சட்டவாதத்தை இந்த புத்தகம் முன்வைக்கின்றது. அமெரிக்கா மற்றும் கனடாவில் உள்ள அமைப்புகளின் ஆதரவுடன் வெளியாகியுள்ள இந்த புத்தகம் இலங்கையின் நடவடிக்கைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு ஐக்கிய நாடுகளின் இனப்படுகொலை மாநாட்டின் கடுமையான அளவுகோல்களை பூர்த்தி செய்கின்றன என்பதை உறுதிப்படுத்த விரிவான ஆதாரங்களையும் பகுப்பாய்வுகளையும் தொகுத்துள்ளது. பல தசாப்த கால அதிர்ச்சியை குணப்படுத்துவதற்கும் எதிர்கால அட்டூழியங்களை தடுப்பதற்கும் முக்கியமான படிகளாக சர்வதேச அங்கீகாரம், பொறுப்புக்கூறல் மற்றும் தமிழர் சுய நிர்ணயத்துக்கான ஆதரவை இந்த புத்தகம் கோருகின்றது. வன்னி பகுதியில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நடந்த பேரழிவு நிகழ்வுகளை இந்த புத்தகம் எடுத்து காட்டுகின்றது. அங்கு தமிழ் பொதுமக்களின் இறப்பு மதிப்பீடுகள் நாற்பதாயிரம் என்று ஐக்கிய நாடுகள் கூறினாலும் ஒரு லட்சத்து அறுபத்து ஒன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஆறு அளவில் மதிப்பிடப்பட்டுள்ளன.
துப்பாக்கி சூடு இல்லாத மண்டலங்கள் என்று அழைக்கப்பட்ட இடங்களின் மீது அரசாங்கம் இடைவிடாமல் எறிகணை தாக்குதல் நடத்தியதால் ஏற்பட்ட இந்த மரணங்கள் வன்னி தமிழ் மக்கள் தொகையில் பதிமூன்று முதல் ஐம்பத்தி ஏழு வீதமாகும். இது சட்டபூர்வமாக இனப்படுகொலையை உருவாக்கும் அளவுகோலாகும். இலங்கையின் நடவடிக்கைகளை இனப்படுகொலை மாநாட்டின் வரையறையுடன் இந்த புத்தகம் உன்னிப்பாக இணைக்கிறது. இதில் ஒரு தேசிய இன இன அல்லது மத குழுவை முழுவதுமாகவோ அல்லது பகுதியாகவோ அழிக்கும் நோக்கத்துடன் செய்யப்பட்ட செயல்களும் அடங்கும். இது மூன்று முக்கிய இனப்படுகொலை செயல்களை அடையாளம் காட்டுகின்றது. இலங்கை ராணுவம் மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழ் பொதுமக்களால் நிரம்பிய பாதுகாப்பான புகலிடங்களாக அறிவிக்கப்பட்ட இடங்கள் மீதான குண்டுவீச்சு நடத்தியதால் போரின் இறுதி வாரங்களில் ஒரு நாளைக்கு சராசரியாக ஆயிரம் இறப்புகளை ஏற்படுத்தியது. அங்கு பாதுகாப்பான இடங்கள் சரணாலயங்களாக அல்ல, கொலை பெட்டிகளாக மாற்றின. இதன் விளைவாக மே பதினெட்டு இரண்டாயிரத்து ஒன்பதில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் இறப்புகள் ஏற்பட்டன. இந்த சிறு புத்தகமானது பரவலாக பாலியல் வன்கொடுமை, பாலியல் சிதைவு மற்றும் தமிழ் கைதிகள் சித்திரவதை செய்யப்படுவதை ஆவணப்படுத்துகிறது. அத்துடன் ருவாண்டாவை போன்று ஏற்பட்ட அழிவு காட்சிகளை விவரிக்கிறது. துண்டிக்கப்பட்ட கைகால்கள், தீக்காயங்கள் மற்றும் இடைவிடாத தாக்குதல்களிலிருந்து பெருமளவிலான உளவியல் அதிர்ச்சிகளை வெளிப்படுத்தியுள்ளது. இலங்கை வேண்டுமென்றே உணவு மற்றும் மருத்துவ பொருட்களை கட்டுப்படுத்தியது. மருத்துவமனைகள் மீது குண்டு வீசியது. இடம்பெயர்ந்த இரண்டு லட்சத்து எண்பத்தி நான்காயிரம் தமிழர்களுக்கு இடம்பெயர்ந்தோர் முகாம்களில் மனிதாபிமானமற்ற நிலைமைகளை உருவாக்கியது. பட்டினி மற்றும் மருத்துவ பராமரிப்பு இல்லாததால் உயிரிழப்புகள் அதிகரித்தன என்பதையும் இந்த புத்தகம் குறிப்பிட்டுள்ளது. இது ஐசிடிஆர் மற்றும் ஐசிடிவை போன்ற சர்வதேச தீர்ப்பாயங்களால் ஆதரிக்கப்படும் ஒரு முறையாகும் என்றும் இந்த புத்தகம் குறிப்பிட்டுள்ளது. போருக்கு பிந்தைய தொடர்ச்சியான துஷ்பிரயோகங்கள், நில அபகரிப்புகள், இராணுவமயமாக்கல் மற்றும் தமிழர் நினைவு கூறுதலை அடக்குதல் என்பவற்றை எடுத்து காட்டுகின்றது. தமிழ் உயிர் பிழைத்தவர்களுக்கும் புலம்பெயர்ந்தோருக்கும் இந்த சிறு புத்தகம் ஒரு சட்ட ஆவணத்தை விட மீள்தன்மைக்கான ஒரு சான்றாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வெறும் போர் அல்ல, அது ஒரு அழிப்பு என்பதை உலகம் அறிய வேண்டும் என்றும் இந்த புத்தகம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இனப்படுகொலை சட்டம், சர்வதேச மனிதாபிமான சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு விதிமுறைகளை ஒருங்கிணைக்கும் இணக்கமான சட்ட கட்டமைப்பை இந்த புத்தகம் கோரியுள்ளது.
வவுனியா மாநகர சபையின் பதினைந்து வீதத்தால் அதிகரித்த தற்போதைய சோலை வரி பாரிய பிரச்சினையாக உள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தெரிவித்துள்ளார்.
வவுனியா குருமன்காடு பகுதியில் உள்ள அவரது அலுவலகத்தில் இன்றைய தினம் காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில நாட்களாக வவுனியா மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசத்தில் பாரிய பிரச்சினை ஒன்று ஏற்பட்டுள்ளது. மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதியில் வாழுகின்ற மக்களினுடைய சோலை வரியானது கடந்த காலத்தில் அறவிடப்பட்ட தொகையை விட அண்ணளவாக ஏழு மடங்கு அதிகமாக மாநகர சபை உத்தியோகத்தர்களினால் சிட்டைகள் வழங்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் நகரசபை செயலாளரிடம் கேட்டபோது கடந்த பதினைந்து வருடமாக வவுனியா நகரசபைக்குட்பட்ட பகுதிகளில் சொத்து மதிப்பீடு இடம்பெறவில்லை எனவும் கடந்த வருட இறுதி பகுதியில் சொத்து மதிப்பீடு இடம்பெற்றதாகவும் அதன் அடிப்படையில் வரி விதிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். சொத்து மதிப்பின் பதினைந்து வீதத்தை வரியாக அறவிடுவதாக தெரிவித்தார். ஆனால் யாழ்ப்பாணம், கொழும்பு, கம்பகா, களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் இந்த வீதம் குறைவாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் ஐந்து வீதமாக காணப்படுகின்றது. அவ்வாறு இருக்கும் போது வவுனியா மாநகர சபையில் பதினைந்து வீதமான வரி அறவீடு என்பது மக்களின் தலையில் பாரிய சுமையை ஏற்படுத்துவதாக உள்ளது. வவுனியா மாநகர சபைக்குட்பட்ட பகுதியில் தூர இடங்களிலிருந்து வேலைவாய்ப்புகளுக்கு வந்தவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், அரசு வேலைவாய்ப்புக்காக வந்தவர்கள் இங்கு வாடகைக்கு வாழ்ந்து வருகின்றார்கள். இந்த வரி விதிப்பு காரணமாக வாடகையை உரிமையாளர்கள் உயர்த்தும் போது அதனை செலுத்த முடியாத நிலை ஏற்படும். அதைவிட மக்களின் நிதி சுற்று குறைவடையும். இதனால் பொருட்கொள்வனவு குறைவடைந்து அதன் மூலம் அரசாங்கத்துக்கு கிடைக்கும் வரி குறைவடையும். மக்களின் வாழ்க்கை தரமும் குறைவடையும். ஆகவே எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது மக்களது தலையில் வரி சுமையை ஏற்ற மாட்டாது. அவ்வாறு வரி அறவீடு செய்வதன் மூலம் தொழிற்சாலை மற்றும் தொழில் முனைவோர் தமது தொழிற்சாலைகளை கைவிடும் நிலை ஏற்படும். எனவே மே மாதம் ஆறாம் தேதி வருகின்ற மாநகர சபை தேர்தலில் வெற்றி பெறும் கட்சியின் நிலைப்பாட்டில் தான் வரி வீதம் அமையும். அதுவரை மக்கள் புதிய வரியை கட்ட தேவையில்லை. புதிய உறுப்பினர்கள் வருகை தந்த பின் சபையால் அது தீர்மானிக்கப்படும். எமது கட்சி ஆட்சிக்கு வந்தால் அதிக வரி விதிக்கப்பட மாட்டாது. ஏனைய மாவட்டங்களைப் போல்தான் வரி விதிப்பு இருக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் முன்னாள் பாதுகாப்பு பிரதானிகளுக்கு பிரித்தானியா தடை விதித்ததன் பின்னணியில் கனடா மற்றும் அந்த நாட்டின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியின் அழுத்தம் காணப்படுவதாக முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரிகளில் ஒருவரான தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார்.
கொழும்பின் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என குற்றம் சுமத்தி நான்கு இளைஞர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இராணுவத்தின் முன்னாள் தளபதிகளான ஜெனரல் சவேந்திர சில்வா மற்றும் யகத் ஜெயசூரிய, கடற்படை முன்னாள் தளபதி admiral of the field Wasantha Karannagoda மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் தளபதிகளில் ஒருவரான கருணா அம்மான் என அறியப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கே பிரித்தானியா இந்த தடையை விதித்துள்ளது. இந்நிலையில் நாட்டின் வெளிநாட்டு கொள்கை தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என தயான் ஜாயதிலக தெரிவித்துள்ளார். கனடாவின் புதிய நீதி அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி என்பவர் இலங்கையில் இடம்பெற்ற யுத்தத்தின் போது இன அழிப்பு இடம்பெற்றதாக கனேடிய நாடாளுமன்றில் யோசனை ஒன்றை முன்வைத்து பெரும்பான்மையுடன் நிறைவேற்றிய அரசியல்வாதியாவார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இது முற்றிலும் இராஜதந்திர ரீதியான தாக்குதலாகும். எனவே இலங்கை வெளிவிவகார அமைச்சு பிரித்தானிய அதிகாரிகளை அழைத்து இது தொடர்பில் வினவியிருக்க வேண்டும் எனவும் தயான் ஜாயதிலக தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவுடன் இரவு நேர களியாட்ட விடுதிக்கு சென்ற மூவரும் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர்.
இரவு நேர களியாட்டு விடுதியில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பிலேயே அவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். கொம்பனி தெரு பகுதியில் உள்ள இரவு நேர களியாட்டு விடுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஓராம் தேதி மோதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் யோஷித ராஜபக்ஷவுடன் சென்ற மூவர் சந்தேக நபர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி அவர்களை கைது செய்ய பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான பின்னணியிலேயே குறித்த நபர்கள் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவில் சரணடைந்துள்ளனர். இதேவேளை யோஷித ராஜபக்ஷவும் அவரது மனைவியும் கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்துக்கு நேற்றைய தினம் சென்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவை இலங்கை தமிழரசு கட்சியினர் இன்று தாக்கல் செய்தனர்.
பாராளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் வடக்கு மாகாண மேனாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, கட்சியின் மாவட்ட கிளை செயலாளர் வீரவாகு விஜயகுமார், மேனாள் தவிசாளர்களான சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன், அருணாச்சலம் வேளமாலிகிதன், சுப்பிரமணியம் சுரேன் மற்றும் பூநகரி பிரதேச சபையின் வேட்பாளர்கள் உள்ளிட்டோர் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலய புனித தெரேசால் தேவாலயம் மற்றும் கிளிநொச்சி நகர சித்தி விநாயகர் ஆலயம் என்பவற்றில் சமய கலாச்சார வழிபாடுகளில் ஈடுபட்டதை தொடர்ந்து மேற்படி சபைக்கான வேட்புமனு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட உள்ள கனிய மணல் அகழ்வை நிறுத்தி கனிய வளங்களை பாதுகாக்க மக்கள் மன்னார் பிரதேச சபை தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை ஆதரித்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் டேனியல் வசந்தன் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் பிரதேச சபைக்கான வேட்புமனு இன்றைய தினம் புதன்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக கையளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
வணக்கம். மன்னார் பிரதேச சபைக்கான வேட்பு மனுவினை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கையளித்திருக்கின்றது.
இந்த தேர்தலிலே மன்னார் பிரதேச சபை தேர்தல் மிக முக்கியமான தேர்தலாக இருக்க போகின்றது. காரணம், மன்னாரிலே டைட்டானியம் என்ற கனிய கனிம வளத்தை அள்ளுவதற்கு இங்கு பல கம்பெனிகள் போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே பிரதேச சபை ஒன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினால் பிரதேச சபை அமைக்கப்படுமானால் இந்த கனிம வளங்கள் பாதுகாக்கப்படும். எனவே இந்த தருணத்திலே மன்னார் பிரதேச மக்களிடம் நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வது, நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்துக்கு வாக்களித்து எமது கனிம வளங்களை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என இந்த தருணத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். எமது மன்னார் பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவாக நாங்கள் பேசாலையைச் சேர்ந்த டொமினிக் துரம் அண்ணன் அவர்களை தெரிவு செய்திருக்கின்றோம். எனவே அவரது தலைமையிலே இன்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வெற்றி பெற்று இந்த சபையை அமைக்கும் என்று நான் பெரும் நம்பிக்கையுடன் இந்த வேட்பு மனுவை கையளித்திருக்கின்றேன்.
இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரிகளுக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள தடைகளை வரவேற்பதாக கனேடிய நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார்.
இலங்கை தொடர்பான பொறுப்புக்கூறலின் மற்றும் ஒரு முக்கிய கட்டமாக இது அமைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடை தொடர்பில் தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் அவர் பதிவிட்டிருக்கின்றார். அவர் மேலும் அதில் தெரிவித்ததாவது, இலங்கை அதிகாரிகளுக்கு எதிராக ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளதை நான் வரவேற்கின்றேன். இலங்கையின் பொறுப்புக்கூறலை நோக்கிய மற்றும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக இது காணப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் கனடா மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபய ராஜபக்ஷ ஆகியோருக்கு எதிராக விதித்த தடைகளை தொடர்ந்து ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாசாரத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கும் கனடா தொடர்ந்து பாடுபடும் என சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானி சவேந்திர சில்வா உள்ளிட்ட நால்வருக்கு ஐக்கிய ராச்சியம் தடைகளை விதித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உள்நாட்டு போரின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், துஷ்பிரயோகங்களுக்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டியுள்ளதாக தெரிவித்து குறித்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளன.
கடந்த காலங்களில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் அவை தொடர்பில் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் முன்னாள் மூன்று ராணுவ பிரதானிகள் உட்பட நான்கு பேர் மீது ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடைகள் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் என்ட்ரூ பெட்ரிக்கிடம் இன்றைய தினம் அறிவிக்கும் போதே வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்தை வெளியிட்டார். அத்தோடு பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்துக்கான உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்தும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இலங்கை உள்நாட்டு போரின் போது செய்யப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பாக ஐக்கிய ராச்சியத்தின் தடைகள் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி நான்கு அன்று ஐக்கிய ராச்சியத்தின் வெளியுறவு பொதுநலவாய அமைப்பு மற்றும் அபிவிருத்தி அலுவலகம் வெளியிட்ட ஊடக அறிக்கை வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சின் கவனத்தை ஈர்த்துள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள கூற்றுப்படி, ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் நான்கு நபர்கள் மீது தடைகளை விதித்துள்ளதுடன் அவர்களில் மூன்று பேர் இலங்கை ஆயுத படைகளின் முன்னாள் பிரதானிகள் ஆவர். சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு சொந்தமான அந்த நாட்டில் உள்ள சொத்துக்களை முடக்குவது மற்றும் அவர்கள் நாட்டுக்குள் நுழைவதை தடை செய்வது உள்ளிட்ட இந்த தடைகள் ஐக்கிய ராச்சிய அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட ஒரு தலைப்பட்ச நடவடிக்கை என்பதை வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் வலியுறுத்துகிறது. நாடுகளால் எடுக்கப்படும் இத்தகைய ஒரு தலைபட்ச நடவடிக்கை இலங்கையில் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறைக்கு எந்த ஆதரவையும் வழங்காது என்பதுடன் நிலைமையை மேலும் குழப்பமடைய செய்வதை நோக்கமாகும் என்றும் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது.
தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான யோசனையை ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி பாராளுமன்ற அமர்வுகளின் போது நிறைவேற்றிக் கொள்ள முடியும் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை மா அதிபராக பணியாற்றுவதற்கு நீதிமன்றத்தால் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க அதிகாரிகளை பதவி நீக்கும் சட்ட ஏற்பாடுகளுக்கு அமைய சட்டமா அதிபர் மற்றும் காவல்துறை மா அதிபரை பதவி நீக்கும் வழிமுறைகளையே அரசாங்கம் பின்பற்றுகின்றது. அதற்கமையவே காவல்துறை மா அதிபரை பதவி நீக்குவதற்கான யோசனையும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எழுபது ஐந்துக்கும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கையெழுத்திடப்பட்டு சபாநாயகரிடம் யோசனை சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதற்கமைய நூற்று பதினைந்து நாடாளுமன்ற உறுப்பினரால் கையெழுத்திடப்பட்ட யோசனை சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக இந்த யோசனை நாடாளுமன்ற ஒழுங்கு பத்திரத்தில் உள்வாங்கப்படும். அதனை அடுத்து ஐந்து நாட்களின் பின்னர் நாடாளுமன்ற நிகழ்ச்சி நிரலுக்குள் உள்ளடக்கப்படும். அதற்கமைய அடுத்த நாடாளுமன்ற அமர்வு இடம்பெறவுள்ள நாளை அண்மித்த நாளில், அதாவது ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதி தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கும் யோசனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும். நாடாளுமன்ற அமர்வுக்கு வருகை தராத உறுப்பினர்களும் உள்ளடங்கலாக நூற்று பதிமூன்று பேரது ஆதரவுடன் இந்த யோசனை நிறைவேற்றப்பட வேண்டும். அந்த வகையில் நூற்று பதிமூன்று வாக்குகளை பெற்றுக் கொள்வது அரசாங்கத்துக்கு எந்த வகையிலும் சிக்கலாகாது. எனவே இதனை ஏப்ரல் எட்டு அல்லது ஒன்பதாம் தேதிகளில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற முடியும். இவ்வாறு இந்த யோசனை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து மூவரடங்கிய ஒழுக்காற்று விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்படும். பிரதம நீதியரசரால் நியமிக்கப்படும் உயர் நீதிமன்ற நீதியரசர் ஒருவரின் தலைமையின் கீழ் காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர், பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரின் இணக்கப்பாட்டுடன் நியமிக்கப்படும் நிர்வாக அறிவுடைய அதிகாரி ஆகியோர் நியமிக்கப்படுவர். இந்த விசாரணை குழுவினால் சமர்ப்பிக்கப்படும் அறிக்கை சபாநாயகரிடம் பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் பதவி நீக்கும் யோசனையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து நூற்று பதிமூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்களின் ஆதரவுடன் அதனை நிறைவேற்ற முடியும். இந்த நடைமுறையையே அரசாங்கம் பின்பற்றி வருகின்றது. நாடாளுமன்றத்தின் இந்த நடைமுறை எந்த வகையிலும் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு இடையூறாக அமையாது என்று தெரிவித்தார்.
விடுதலை புலிகளுடனான போரில் இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னகொட மற்றும் முன்னாள் இராணுவ தளபதி ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கு எதிரான எந்த குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் முன்னாள் ஆயுதப்படை தளபதிகளுக்கு எதிராக பிரித்தானியாவுக்குள் நுழைவதற்கும் சொத்துக்களை வைத்திருப்பதற்கும் தடைகளை அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்தமைக்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் மஹிந்த வெளியிட்ட அறிக்கையில், மஹிந்த தொடர்புடைய குற்றச்சாட்டுகள் எங்கும் நிரூபிக்கப்படவில்லை என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இலங்கையின் அப்போதைய நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்த நான் தான் விடுதலை புலிகளுக்கு எதிராக போரை நடத்த முடிவு செய்தேன். இலங்கை தாக்குதலில் ஈடுபட்டிருந்த போது ராணுவம் அந்த முடிவை செயல்படுத்தியது. போரின் போது பெரிய அளவிலான மனித உரிமை மீறல்கள் நடந்ததாக பிரித்தானிய அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுக்களை நான் கடுமையாக நிராகரிக்கின்றேன். நாங்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக அல்ல, விடுதலை புலிகளுக்கு எதிராக மட்டுமே போரை நடத்தினோம் என்பதை நான் வலியுறுத்துகின்றேன். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து வெளியேறி பின்னர் ஜனநாயக அரசியலில் நுழைந்த கருணா அம்மான் என்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது தடைகள் விதிக்கப்பட்டிருப்பது விடுதலை புலிகளுக்கு எதிரான தமிழர்களை தண்டிப்பதன் மூலம் விடுதலை புலிகளுக்கு ஆதரவான தமிழ் புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை என்பது தெளிவாகின்றது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் அமெரிக்க எஃப் பி ஐயில் உலகில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்ட அமைப்பை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் இலங்கை தோற்கடித்தது. பல்வேறு தரப்பினரிடமிருந்து சட்ட ரீதியான துன்புறுத்தல்களிலிருந்து தனது ஆயுத படைகளை பாதுகாக்க பிரித்தானிய அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் சிறப்பு சட்டத்தை இயற்றியது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே இலங்கையின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தங்கள் கடமைகளை செய்து ஆயுத படை வீரர்களை குறிவைத்து வெளிநாட்டு அரசாங்கங்கள் மற்றும் அமைப்புகளால் நடத்தப்படும் அழுத்தங்களுக்கு எதிராக தற்போதைய அரசாங்கம் நேரடியாக நிற்கும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
கிழக்கு மாகாணத்தில் இயங்கும் முஸ்லிம் தீவிரவாத குழுவுக்கு எதிராக விசாரணைகளை தொடர்ந்து சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கிழக்கில் குறித்த குழு தொடர்பில் பாதுகாப்பு படையினர் மிகுந்த விழிப்புடன் இருப்பதாகவும் கூறினார். அதன்படி இந்த குழு பற்றிய கூடுதல் விவரங்களை கண்டறிய காவல்துறை புலனாய்வு பிரிவினரும் பாதுகாப்பு படையினரும் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அமைச்சர் நளிந்த தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரம் குறித்து ஜனாதிபதியும் நாடாளுமன்றத்தில் சில தகவல்களையும் வழங்கியதாக அமைச்சர் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.